எல்லாருக்கும் வணக்கங்க, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to NSWE IAS Academy. TNPSC Group 4 examination வந்துக்கிட்டு இருக்குது. வெறும் 3-3 மாதம் தான் இருக்குது. சார் நான் இப்போ தான் சார் படிக்க போகிறேன், இப்போ தான் சார் நான் பிகினரு அப்படின்னு இருக்கிறவங்க இந்த 3 மாதத்தில் புதுசாக இப்போ தான் உட்காந்து படித்து அதை அறிஞ்சிக்கிட்டு புரிஞ்சிக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு இம்பார்ட்டண்ட் பாயிண்ட் எடுத்து கீ எடுத்து இதெல்லாம் பண்ணி முடிச்சுக்கிறதுக்குள்ளேயே எக்ஸாமினேஷன் வந்து முடிஞ்சிருங்கிற மாதிரி தான். அப்போ இந்த மாதிரி நேரத்தில் நமக்கு என்னென்னா, நமக்கு வந்து நம்மளுடைய வந்து ஒரு ஒர்க்கை வந்து கம்மி பண்ணுறதுக்கு நமக்கு கீ பாயிண்ட் உடைய ஒரு நோட்ஸ் நமக்கு கண்டிப்பாக தேவை. அது இருந்துச்சுன்னா ஏதோ நம்ம வந்து கிளியர் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது, ஓகேங்களா? ஆனால் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்க, இப்போ நம்ம புதுசாக உட்காந்து படிச்சுக்கிட்டு அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அது வந்து இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் உங்களுக்கே புரியும்னு நினைக்கிறேன். இப்போ ஒரு புதுசாக ஒரு பாடத்தை எடுத்து உட்காந்து படித்து முடிக்கிறதுக்குள்ளே நமக்கு 2-3 மணி நேரம் ஆயிரும். அதுவே நம்ம கீ பாயிண்ட் என்னென்ன இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து ப்ரொசீட் பண்ணோம் அப்படின்னா அது நமக்கு ஈஸி தான், ஓகேங்களா? நீங்கள் ஆல்ரெடி படித்து முடிச்சிட்டீங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு ரிவைஸ் பண்ணுறதுக்கு உங்களோட நோட் இருந்தால் ஓகே. பட் இல்லை சார் நோட் இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த நோட்டை கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இதில் வந்து எல்லாமே ப்ரொஃபஷனலாக எடுத்துக்கிறாங்க. நமக்கு நிறைய நோட்ஸ் வருங்க. இது எல்லாமே என்ன பார்த்தீங்கன்னா வேறு சேனல் நோட்ஸ், இது எல்லாமே நமக்கு நிறைய நோட்ஸ் சேல்ஸுக்கு வரும். ஆனால் என்னன்னா 500 ரூபா, 1000 ரூபா, 2000 ரூபா, ஏன் 3000 ரூபா கூட வந்துருக்குது நமக்கு. ஆனால் நம்ம எல்லா பசங்களும் வாங்குற மாதிரி இருக்கணும். ஒரே கான்செப்ட் தான். ஓப்பனாக சொல்ல போனால் நம்ம ஒரு ஸ்நாக்ஸ் வாங்குறோம், 50 ரூபா 100 ரூபாய்க்கு ஸ்நாக்ஸ் வாங்குறோம், ஓகேங்களா? ஸ்நாக்ஸ் வாங்குறோம், சாப்பிட்றோம், முடிஞ்சு போயிடுது. ஆனால் ஒரு ஸ்நாக்ஸ் வாங்கக்கூடிய ஒரு அமௌண்ட்டில் தான் வேணும் அப்படின்னு எதிர்பார்த்து அது மாதிரி கிட்டத்தட்ட 2 மாதத்துக்கான ஒளிப்பு கான்ட்ராக்ட் பிடிச்சி போட்டுட்டு இருக்கிறோம். புரியுதா உங்களுக்கு? அவங்களோட கான்டாக்ட் நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷன் எல்லாமே 80 ரூபா 100 ரூபா அது மாதிரி தான் இருக்கும், புரியுதுங்களா? அது மாதிரி தான். அப்போ கீழே வந்து அவங்களோட கான்டாக்ட் நம்பர் இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து வாங்கி வந்து படிச்சுக்கோங்க. It's not a compel. இப்போ NSW fire set மட்டும் ரெடி ஆகிட்டு இருக்குது, பயங்கரமாக ரெடி ஆகிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட 4-5 பேர் இந்த ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ ஒருத்தங்களுக்கு வந்து ஒர்க் அசைன் பண்ணியாச்சு. இப்போ ரிமைனிங் அது NSW material ஃபுல்லுமே கவர் பண்ணுற மாதிரி அது மெட்டீரியல் இறங்கிட்டு இருக்குது, புரியுதுங்களா? இப்போ பேங்கிங்கும் லான்ச் பண்ணிருக்கோம். அதனால தான் என்னால் வீடியோ பதிவு கொடுக்க முடியல அப்படின்னா அதுதான் ரியலி சாரி ஃபார். ஓகே, அதெல்லாம் நம்ம வேற ஒரு வீடியோ பதிவில் பார்ப்போம். இப்போ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னாங்க, Group 4 examination வரப்போகுதுங்க, புரியுதா உங்களுக்கு? அப்போ நம்ம வந்து மோட்டிவேஷனாக 3 மாதத்துக்கு கிளியர் பண்ணிடலாம், அது ஓகே தான். ஆனால் நம்ம தினமும் நம்ம வந்து மோட்டிவேஷன் வீடியோ பார்க்கலாம், எல்லாமே ஓகே தான். ஆனால் ப்ராக்டிக்கலாக நம்ம என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நம்ம வந்து தினமும் இப்போ நீங்கள் படிக்க ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா தினமும் கிட்டத்தட்ட இந்த ஒரு 3 மாதத்துக்குள்ளே நம்ம வந்து கவர் பண்ணணும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 4-5 லெசனாச்சும் பார்க்கணும், ஓகேங்களா? நீங்கள் ஃபுல் டைம் வந்து ஃப்ரீயாக இருக்கீங்க படிக்கிறீங்க அப்படின்னாலே கொஞ்சம் வந்து கஷ்டம்தான், ஓகேங்களா? கஷ்டம்தான். பட் நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுறீங்க, ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க, பார்ட் டைமாக இருக்கீங்க அப்படிங்கிறப்போ நம்ம வந்து உட்காந்து படித்து அதாவது சும்மா மேலோட்டமாக படித்து போனால் போகலாம், கிளான்ஸ் போகலாங்க. ஆனால் நம்ம வந்து தெளிவாக உட்காந்து படித்து இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்லாம் அண்டர்லைன் பண்ணி ஒரு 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 லெசன் இருக்குது. அந்த லெசனை வந்து நம்ம வந்து வீடியோ கிளாஸ் எடுத்து அதை பார்த்து அது வந்து இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் நோட் பண்ணி அப்புறம் அது டெஸ்ட் எழுதி அதுக்கப்புறம் என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு அறிஞ்சிக்கிட்டு இதெல்லாம் பண்ணுறதுக்கே ரொம்ப நேரமாகி போயிடும். இப்போ இருக்கிற நேரம் சார் இந்த 3 மாதம் தான் சார் இருக்குது, இந்த 3 மாதத்துக்குள்ளே நான் கிளியர் பண்ணி ஆகணும் அப்படின்னா நமக்கு தேவை நோட்டு.
புரியுதுங்களா? அப்போ நீங்கள் ஆல்ரெடி எடுத்து வச்சுருந்தீங்க அப்படின்னா ஓகே ஓகே. அதுவுமே ஒரு சில பேர் ரஃப்பாக எடுத்து வைப்பாங்க, சார் நான் எழுதுன்னு எனக்கே தெரில அப்படின்னுவாங்க. புரியுதுங்களா? இப்போ என்னென்னா, இப்போ லிமிட்டெட் பீரியட் தான் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். நான் இந்த ஒரு வாரம் தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அப்படிங்கிறப்போ அது என்ன, நீங்கள் டேரெக்டாக வாங்குனீங்க அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். ஏன்னா அவங்க சாம்பிள் PDF கேட்டுக்கோங்க, நீங்கள் வந்து அவங்ககிட்ட கேட்டீங்க அப்புறம் அவங்க சென்ட் பண்ணுவாங்க எல்லாமே. நான் ஒரே விஷயம் தான் அவங்ககிட்ட சொன்னது, நம்ம பசங்களை ரெஸ்பெக்டாக ஹேண்டில் பண்ணுங்கள், ரெஸ்பெக்டாக டீல் பண்ணுங்கள், அது ஒன்று தான். ஓகேங்களா? எனக்கு வந்து சேல்ஸ் ஆகுது ஆகலை அதெல்லாம் வந்து அதெல்லாம் எனக்கு அதெல்லாம் எனக்கு செகண்டரி தான். ஃபஸ்ட்டு என்னென்னா பசங்க வராங்க, அவங்களுக்கான ரெஸ்பான்சஸ் அவங்களுக்கு கிடைக்கணும். புரியுதுங்களா? அது ஒரு விஷயந்தான். இது லிமிட்டடாக தான் போட்டிருக்கிறோம் இது எல்லாமே. ஏன்னா நீங்கள் வெளில வாங்கினா நீங்கள் அவங்ககிட்டே வெளில நீங்கள் டேரெக்டாக வாங்கினா 500 ரூபா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. புரியுதுங்களா? ஸோ இது வந்து என்னென்னா, இப்போ குரூப் 4 எக்ஸாமினேஷன் வரப்போகுது, ஒரே ஒரு வாய்ப்பு. ஏன்னா இதுக்கப்புறம் வந்து அடுத்து எப்போ அப்படிங்கிறது நமக்கு தெரியல. சரிங்களா? அப்போது பார்த்துக்கங்க, படிச்சுக்கங்க, நல்லா எக்ஸாம் எழுதுங்க, பார்த்துக்கலாம், அவ்வளோதான். ஓகே. ஸோ நான் ஏன்னா நான் நிறைய ஒர்க்கில் வந்து பர்சனல் ஒர்க்கு, ஆஃபீஸ் ஒர்க்கு, இப்போது அடுத்த குரூப் 1 குரூப் 2 பேட்ச் அதுக்கான ஸ்டாஃப் ரெக்ரூட் பண்ணுறது, அதாவது lots of work and pressure. ஓகேங்களா? அதனால தான் நான் வீடியோ பதிவு கொடுக்க முடியல. ஏன்னா எல்லாமே நோட்ஸ் எல்லாமே அரேஞ்ச் பண்ணியாச்சு. இது பண்ணுறதுக்கே கிட்டத்தட்ட 2 மாதம் ஆயிடுச்சுங்க. ஆனால் இந்த தடவை வந்து நினச்சி கூட பார்க்காத அளவுக்கு நல்ல ஒரு வரவேற்பு இருந்துச்சு. அது வந்து அதுதான் எங்களோட உழைப்புக்கான ஒரு என்ன சொல்கிறது, மீன்ஸ் இது ஒரு இது மாதிரி கிஃப்ட் மாதிரி வச்சுக்கோங்களேன். அப்போது இதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கங்க, அவ்வளோதான். ஓகே. அதாவது இப்போ வந்து ஒரு கீழே வந்து ஒரு கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம், செல்லர் நோட் செல்லருடைய கான்டாக்ட் நம்பரு, NSW student அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து அவங்க WhatsApp மட்டும் பண்ணுங்கள், கால்ஸ் எடுக்க மாட்டாங்க, WhatsApp மட்டும் தான் இது பண்ணுவாங்க. ஏன்னா லாட்ஸ் ஆஃப் மெசேஜஸ்ங்க. ஓகேங்களா? லாட்ஸ் ஆஃப் மெசேஜஸ் வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நமக்கு தகவல் வந்துச்சு. மெசேஜ் பண்ணுங்கள், கேளுங்க, சாம்பிள் PDF பாருங்கள், ஓகே அப்படின்னா வாங்கிக்கோங்க. புரியுதுங்களா? இப்போ நம்ம NSW fire set மெட்டீரியலையும் இறக்க போகிறோம் நம்ம. புரியுதுங்களா? இறக்க போகிறோம். அது வந்து உங்களுக்கு ஹோம் டெலிவரி ஆப்ஷன் அப்படிங்கிறது அதில் இருக்கும். சரிங்களா? ஏன்னா எல்லாமே அதில் கவர் ஆகுற மாதிரி. ஓகே, எல்லாமே ஒன் பை ஒன்னா அப்டேட் பண்ணுறோம். ஸோ தேங்க்யூங்க, thank you so much. அதே போல் ஸ்டூடெண்ட்ஸ் நோட்ஸ் அப்படிங்கிறது வந்து இலவசமாக தரோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். அது என்னென்னா அது ப்ரொஃபஷ்னல் கிடையாது, புரியுதுங்களா? இப்போ இது என்னென்னா, இப்போ நீங்கள் படிக்கணும், அதை நம்ம வந்து கிளியர் பண்ணணும் அப்படிங்கிற இது நோக்கத்தில் எடுத்தது. ஆனால் ஸ்டூடெண்ட்ஸ் நோட் வந்து அவங்க எழுதுறது தானே, புரியுதா இல்லையா உங்களுக்கு? அப்போ அதுக்கு இது ப்ரொஃபஷனலு, அது வந்து பார்த்தீங்கன்னா சும்மா ஓகே அது மாதிரி தான். ஸோ ஃப்ரீ அப்படின்னுலாம் பார்க்காதீங்க. எது ஒர்த் இருக்குதோ அது அமௌண்ட் இருந்தால் அதுக்கு வேல்யூ கொடுத்து வாங்கி படிக்க பாருங்கள். புரியுதுங்களா? ஸோ தேங்க்யூங்க, thank you so much.
கீழே வந்து ஒரு நம்பர் இருக்குங்க, கீழே WhatsApp number இருக்கும், அவங்ககிட்ட நீங்கள் கான்டாக்ட் பண்ணி இது பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஏதாவது வந்து டவுட் இருக்குது அப்படின்னா நம்மளுடைய NSW நம்பரும் கொடுக்குறேன். ஏன்னா நம்ம மூலியமாக தான் அவங்க சேல் பண்ணுறாங்க அப்படிங்கிறனால நிறைய வருதுங்க. நிறைய மெட்டீரியல்ஸ் சார் என்னோடய மெட்டீரியல்ஸ் இருக்குது, அது சேல் பண்ணித்தாங்க. ஆனால் மெட்டீரியல்ஸும் சேல் பண்ணி தரது இல்லைங்க. அந்த வேலை நமக்கு தேவை கிடையாது. ஏன்னா அவங்க வந்து வேறு ஒரு இன்ஸ்டியூட் மெட்டீரியல் அதெல்லாம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம மெட்டீரியல் சேல் பண்ணுற மாதிரி ஆகி போயிடும். அது நமக்கு தேவையில்லாத வேலை. இப்போ இந்த தங்கச்சி பார்த்தீங்கன்னா இவங்களுடைய ஓன் ஹேண்ட் ரிட்டன், உங்களுடைய கிறிஸ்டல் கிளியர் நோட்டு, அது நம்ம பண்ணலாம், புரியுதுங்களா? அதே மாதிரி வந்து சார் நான் வேறு உங்களுடைய நோட்டை பார்த்து எழுதி வச்சிருக்கிற நோட் சேல் பண்ணுங்கள், வேலைக்கே ஆகாது கண்ணு, அதெல்லாம் வேலைக்கே ஆகாது. நீங்கள் வந்து உங்கள் கைப்பட எழுதியிருக்கிறீங்களா அது கொடுங்க, அது வேணால் பசங்களுக்கு இது பண்ணி தரலாம். மற்றபடி நீங்கள் வந்து மற்றவங்கள பார்த்து வந்து காப்பி அடித்தது, மற்றவங்களோட காப்பி பேஸ்ட் பண்ணுறது, அந்த வேலையே இங்கே இருக்கக்கூடாது. அது ஸ்ட்ரிக்டாக சொல்லியாச்சு. அதனால் தயவு செஞ்சு யாரும் மெட்டீரியல் சேல் பண்ணித்தாங்க அப்படின்னு சொல்லி வந்துடாதீங்க, புரியுதுங்களா? நான் எழுதியிருக்கிறேன் சார், நான் ஹேண்ட் ரிட்டன் எழுதியிருக்கேன் அப்படின்னா அதை பார்த்து எங்களுக்கு ஓகே அப்படின்னா தான் அந்த இடத்துல ப்ரொசீடு, இல்லைன்னா ரிஜெக்ட், அவ்வளோதான். ஏன்னா நம்மளை நம்பி வர பசங்களுக்கு நம்ம உண்மையாக இருந்தால் தான் என்ன, நான் தினமும் கடவுளை வேண்டுறவன், புரியுதா இல்லையா உங்களுக்கு? கடவுளை வேண்டுறவன் உண்மையாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால தான் கிட்டத்தட்ட 2 மாதம் இந்த நோட்ஸ் போடுறதுக்கு நமக்கு பேட்ச் போட்டது அதே போல தான், குரூப் 4 பேட்ச் போட்டது அதே போல தான். எவ்வளோ இது தெரியுங்களா? அதில் வேலை கேட்டு வராங்க, திறமை அடிப்படையில் இல்லை, கருணை அடிப்படையில். சார் இல்லை சார் எனக்கு கஷ்டம் சார், ஃபேமிலி பிரச்சனை, அதெல்லாம் நான் கேட்கல. உங்களுக்கு இது வேலை தெரியுமா? இல்லை சார் வேலை தெரியாது சார், எனக்கு வந்து ஃபேமிலி கஷ்டம். வேலை தெரியுமா தெரியாதா? வேலை தெரியாது சார். தயவு செஞ்சு திறமை அடிப்படையில் தான். ஏன்னா நம்மளை நம்பி பசங்க வராங்கங்க. 43 ரூபா கட்டினாலும் சரி, 4 ரூபா கட்டினாலும் சரி, 1 ரூபாக்கும் மதிப்பு இருக்குது. அதை நம்புறேன்னா 1 லட்ச ரூபாய்க்கு 1 ரூபா இல்லைனாலும் அது 1 லட்ச ரூபா இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான். அப்போது கருணை அடிப்படையில் அதெல்லாம் வேலைக்கே ஆகாது. திறமை இருக்குதா வந்துடும், அவ்வளோதான். அப்படி தான் எடுத்து கிட்டத்தட்ட 3 ஸ்டாஃப் மாற்றிட்டு நான். ஏன்னா ஃபஸ்ட்டு வீக் ஒரு ஸ்டாஃப் போட்டு அது எதுக்கு தான் போட்டேங்கிற மாதிரி ஆகி போயிடுச்சு. என்ன, நமக்கு சர்வீஸ் மைண்ட் செட் இருக்கணும், மணி மைண்ட் செட்டு கிடையாது. அதை தூக்கிட்டு வேற ஒரு ஸ்டாஃப் போட்டோம். இதெல்லாம் எதுக்காக பண்ணுறோம்னா, அதாவதுங்க இப்போ நான் பண்ணுறேன், இத்தனை பசங்களுக்கு நான் பண்ணுறேன், இப்போ நாளைக்கு நம்ம பசங்களுக்கு வேற யாராச்சும் பண்ணும்போது நம்ம நல்லா இருக்கும்னு தான் நினைப்போம். அதுதாங்க நம்ம உண்மை. அதாவது என்னுடைய மைண்ட் செட்டே வேறு மாதிரி ஆயிடுச்சு. இப்போ இந்த உலகத்தில் இருக்கிற வரைக்கும் உண்மையாக இருந்துட்டு போகலான்னு இருக்கிறேன் நான், புரியுதுங்களா? நம்மளை நம்பி ஜாயின் பண்ணுறாங்கங்க. இப்போது இப்போ நம்பி ஜாயின் பண்ணுறாங்க. இப்போ அந்த பையனோ அந்த பையனோ பொண்ணோ, இப்போ என்னுடைய பிரதர் இருக்கலாம், சிஸ்டர் இருக்கலாம், இல்லை நம்ம பசங்களாக இருக்கலாம். அப்போ அவங்கள நம்ம வந்து இது பண்ண முடியுங்களா? அப்போது கருணை அடிப்படையில் வந்த இதுதான் அதிகம். ரெசியூம் கருணை அடிப்படையில் ரெசியூம் கூட சென்ட் பண்ண மாட்டாங்க. சார் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறேன், எங்களுக்கு தேவை ப்ரொஃபஷ்னல். ஓகேங்களா? எங்களுக்கு தேவை ப்ரொஃபஷ்னல். அது ஒருத்தர் மெசேஜ் பண்ணுறாரு. அது மாதிரி சொன்னேன், இல்லை சார் கருணை அடிப்படையில் கிடையாது, திறமை அடிப்படையில் தான் அப்படின்னு சொன்னோம். சார் இது மாதிரி வந்து ரொம்ப எங்களுக்கே ஆச்சரியமாக இருக்குது சார் அப்படின்னு சொல்கிறாரு. நம்மளை நம்பி வராங்க, அவங்களுக்கு நம்ம உண்மையாக இருக்காம யாருக்காக உண்மையாக இருக்கப்போ? ஓகே, ஸோ ஏதாவது சொல்லணும்னு தோணுச்சுங்க. ஓகேங்களா? இதெல்லாம் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பண்ணணும்னு நினைக்கிறேங்க. ஏன்னா காட் is வாட்சிங் மீ அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு எப்போவுமே ஓடிக்கிட்டே இருக்குது. So that's way. Okay, so தேங்க்யூங்க, thank you so much. அதே போல் இது வந்து வாங்கி தான் ஆகணும், அதை மட்டும் நான் எப்போவுமே பண்ண மாட்டேன். இஷ்டம் இருக்குதா வாங்கிக்கோங்க, பிடிக்கலையா விட்டுருங்க, அவ்வளோதான். அதுதான் நோட்ஸ் இருக்குது, அதுதான் சொன்னேன். சொன்னீங்க போடுறேன், அவ்வளோதான். இந்த இடத்துல யாரையும் கப்பல் பண்ணக்கூடாது. இஷ்டம் இருக்கா அவங்க வாங்குவாங்க, இல்லையா விட்டுறணும், அவ்வளோதான். பசங்க வந்து ரிலாக்ஸாக இருக்கணும், ஹாப்பியாக இருக்கணும், ஃப்ரீயாக இருக்கணும், அதுதான் முக்கியம். ஓகே, ஸோ தேங்க்யூங்க, thank you so much.